வாழ்க வளமுடன்க. கேன்சருக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கலை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த மஞ்சள் கேன்சரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுதுங்க. ஸோ வெளிநாடுகளுக்கு ஏகப்பட்ட டன் கணக்கில் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது இந்த மஞ்சள். நம்ம நாட்டில் இந்த மஞ்சளை அவ்வளோ சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். பெருசாக அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. சமையலில் மட்டும் மஞ்சள் பொடி பயன்படுத்துகிறோம். அதுவும் நம்ம கடையில் வாங்கின பொடியை பயன்படுத்துகிறோம். கடையில் வாங்குற பொடியில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் கலக்கிறாங்க ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக. அந்த கடையில் வாங்குற பொடியை நம்ம பயன்படுத்தினோம்னாவே நமக்கு கேன்சர் வந்துருங்க. அந்த கண்டிஷன் தான் இப்போ இருக்குது. தயவு செஞ்சு யாருமே மஞ்சள் பொடியை கடையில் வாங்கி பயன்படுத்துகிறத நிறுத்திடுங்க. இனிமேல் உங்களுக்கு மஞ்சள் பொடி வேணும்னா நீங்களே வீட்டில் அரைச்சி அந்த பொடியை மட்டும் பயன்படுத்துங்க. இல்லாட்டி மஞ்சள் பொடியை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வெளியே விற்கிற காய்கறிகளாகட்டும், இல்லை கடைகளில் விற்கிற பொடிகளாகட்டும், எல்லாத்துலேயும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது. பூச்சிக்கொல்லி மருந்து எக்கச்சக்கமாக தெளிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு மாடி தோட்டம் இல்லை கிரவுண்டில் ஒரு தோட்டம் போட்டு உங்களுக்கு தேவையானதை விளைவிச்சுக்க பாருங்கள். மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிறக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தாங்க அதுக்கு அவ்வளோ மெடிசனல் ப்ராப்பர்ட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அந்த குர்குமின் வந்து கேன்சரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வியாதிகளுக்கு அது மருந்தாக பயன்படுது. பர்டிகுலராக இந்த கேன்சருக்கு இந்த மஞ்சளை பயன்படுத்தும் போது மஞ்சளை நல்லா தட்டிட்டு அதை வேக வச்சு அதை ஒரு கஷாயம் மாதிரி வந்து பயன்படுத்தலாங்க தாராளமாக. அதுவே நமக்கு நல்லாவே வேலை செய்யும். மஞ்சளை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது இந்த சளி, இருமல், காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வரவே வராதுங்க. அதாவது நல்ல இம்யூனிட்டி பவர் வந்து நம்மளுக்கு உடம்புல க்ரியேட் ஆகிடும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளுக்கு கோழையை கரைச்சி வெளியேற்ற தன்மை இருக்குங்க. ஸோ மியூக்கஸ் எங்கெல்லாம் உடம்புல படிஞ்சிருக்கோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கரைச்சி வெளியேற்றிரும். ஸோ இப்போ நீங்கள் மஞ்சள் பயன்படுத்தணும் ரெகுலராக ஏதோ ஒரு நோய்க்காக அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. மஞ்சள் நீங்கள் பசு மஞ்சள் பச்சையாக வாங்கிக்கோங்க. அதை நல்லா தட்டிட்டு தண்ணியில் போட்டு கஷாயமாக கொதிக்க வச்சு அதை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. அதுவே நல்ல எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் வந்துட்டு ரொம்ப மெலிஞ்சு அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மஞ்சளை நீங்கள் ஒரு சின்ன அளவில், அதாவது ஒரு துண்டில் ஒரு ஸ்லைஸ் கட் பண்ணி நீங்கள் அப்படியே பச்சையாகவே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், தட்டி போட்டு நீங்கள் கஷாயமாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்பொழுது அந்த குழந்தைக்கு நல்லாவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் விட்டமின்ஸும் உடம்புக்கு நிறைய கிடச்சிருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையுடைய அந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும் போது நோய்களே ஒரு கட்டத்தில் வராதுங்க, கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும்.
பசு மஞ்சள் வாங்கி பயன்படுத்துங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டாவே நம்மளுக்கு கிடைக்கிற கண்டிஷன் இருக்குது. கரெக்டான சைட்ஸ் பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கிலோ ரேட் ரொம்ப கம்மி தாங்க, 500க்குள்ளே தான் வருது. நான் ரீசெண்டாக வாங்கும்போது 250 ருபீஸ்க்கு வாங்கினேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோல் நோயினால் அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு ஸ்கின்ல ரேஷஸ்ஸு, இச்சிங்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் மஞ்சளை விட அருமையான மருந்து எதுவுமே கிடையாது. நல்ல பச்சையான பசுமஞ்சளை வாங்கி நீங்கள் அரைச்சிட்டு அதை பேஸ்ட்டாக ரெகுலராக பயன்படுத்தணும். காலையிலையும் சாயங்காலமும் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ப்ளஸ் வந்து உள்ளுக்கும் எடுத்துக்கணும் கஷாயமாக. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா 1 மந்த்லேயே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த நோய் வந்தாலும் சரி, அந்த டைமில் இந்த மஞ்சளை பயன்படுத்த ஆரம்பிங்க நோய் சரியாகிற வரைக்கும். நோய் சரியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அதை விட்டுறலாம். இல்லை நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் நீங்கள் மஞ்சளை கன்சியூம் பண்ண, பசு மஞ்சளுங்க நான் சொல்கிறது, மஞ்சளை பொடியாக நான் சொல்லலை, பச்சையான மஞ்சளை நீங்கள் பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். கஷாயமாவோ இல்லை அப்படியே சும்மா சும்மா ஒரு துண்டு கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டீங்கனாலும் ஓகே தான். மாடி தோட்டத்தில் ஈஸியாக மஞ்சள் விளைவிச்சுக்கலாங்க. ஒரு 10 டப்பாவில் நீங்கள் மஞ்சள் போட்டுட்டிங்கன்னா வீட்டுக்கு தேவையான மஞ்சள் நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி வீட்டில் வளர்க்கும் போது மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கானிக்காக நம்ம உரம் கொடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு தோல் இந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி வளர்த்தி பயன்படுத்துகிற மஞ்சள் இன்னும் நல்லா மெடிசனல் ப்ராப்பர்ட்டி அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா நம்ம வெளியே கடைகளில் வாங்குறது கண்டிப்பாக பூச்சிக்கொல்லி மருந்து, கெமிக்கல் உரம் இந்த மாதிரி போட்டு தான் அதை வளர்த்துவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எதுவாக இருந்தாலும் அதை கடையில் வாங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்கள் என்ன சமையல் பயன்படுத்தினாலும் சரி, சாம்பார், ரசம், பொரியல்னு எல்லாத்துக்குமே ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கனாவே போதும். நம்ம தனிப்பட்ட முறையில் மஞ்சள் எடுத்துக்க வேண்டிய தேவையே இருக்காதுங்க.